Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாம்பே மாடல். இது ப்ளைனாக இருக்கும் இந்த மாடல். இது கொக்கி டைப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாம்பே மாடல்லே கொஞ்சம் லைட்டாக டிசைன் வச்ச மாடல். இதுவும் கொக்கி டைப் தான். அதே மாதிரி இதுவும் வந்து கேப் விட்டு டிசைன் வச்சுருக்கு. இதில் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. சிக்ஸ்லேருந்து டென் வரைக்கும் இருக்குது சைஸு. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திருகு டைப்பில் முத்து வச்ச மாடல். இது திருகு டைப் வரும். மூணு இடத்துல முத்து வச்சுருக்கு. இதுவும் சிக்ஸ்லேருந்து லெவன் வரைக்கும் இருக்குது இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான மாடல். மூணு இடத்துல முத்து வச்சுருக்கு, திருகு டைப்பு. இந்த செயின் வந்துருக்கு லேயர் லேயராக. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன் எயிட் எயிட் வரைக்கும் இருக்குது இந்த மாடல். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திருகு டைப்லேயே கொஞ்சம் மூணு முத்து வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். இதில் வந்து ஆல் சைஸ் இருக்குது. சிக்ஸ் டு லெவன் வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.